இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பாடமாக முன்மாதிரிகள் என்ற பாடத்தை நம்முடைய குழுவில் இணைந்திருக்கிற அன்பு சகோதரி Sis.Stella Gracy அவர்களே எடுக்க இருக்கிறார்கள். அவர்களே நம்முடைய குழுவின் சார்பாக நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டுமாய் தேவன் நம்மை சந்திக்கும்படியாக இந்த நாளை காண செய்த கிருபைக்காய் தேவனுக்கு கோடான கோடி நன்றியை நான் ஏறெடுக்கிறேன். நாம் 5 பாடங்களை முடித்து, இந்த 6 பாடங்களை முடித்து 7வது பாடத்திற்குள் நாம் அடியை எடுத்து வைக்கிறோம். பரலோக குடியிருப்பு என்ற தலைப்பின் கீழாக இந்த நாளில நாம் படிக்க போகிறோம். இதுல வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது பிலிப்பியர் 4:6. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி நமக்கு மனப்பாட வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் பாடங்கள் கடந்து செல்வதற்கு முன்னதாக ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த காலை வேளைக்காய் நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற ராஜா. கர்த்தர் நல்லவரும் வல்லவரும் போதுமானவருமாயிருந்து மட்டுமாய் எங்களை வழிநடத்தி வந்த எல்லா தயவுக்காய் கிருபைக்காய் நன்றி. இந்த வாரத்தின் முதல் நாளில காலை வேளையில உம்முடைய சமூக தண்டில ஒரு சில பிள்ளைகளாய் கூடி மற்றவர்களுக்காக ஜெபிக்கும்படியாகவும் பாடங்களை படிக்கவும் நாங்கள் வந்திருக்கிறோம். கர்த்தர் எங்கள் மத்தியில நீங்க பேசும்படியாக நாங்கள் கேட்கும்படியாகவும் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லா துதி கனமாகியுமே உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பரலோக குடியிருப்பு என்ற தலைப்பின் கீழாக நம்ம இந்த வாரத்துல நாம் படிக்க போகிறோம். இதுல நமக்கு அநேக காரியங்கள் கொடுத்திருக்கிறது. இதுல நம்ம பார்க்க போற இந்த சனிக்கிழமை ஓய்வு நாள் மத்தியான பகுதியில நமக்கு பிலிப்பியர் 3:17 நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் பவுல் விசுவாசிகள் தன்னை கிறிஸ்துவை போல வாழ்கிறவர்களையும் முன்மாதிரியாக கொண்டு வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவை போல நாமும் அவரை முன்மாதிரி வைத்து நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி பவுலார் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். உலகத்தின் வழியில் அல்ல, தேவனுக்கு பிடித்த வாழ்க்கை முறையில் நடப்பதே பரலோக குடியிருப்புக்குரியவர்களின் அடையாளமாகும். இது உலகத்திற்குரிய வாழ்க்கை அல்ல நாம் வாழ வேண்டியது. இது தேவனுக்கு பிடித்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் நம்மை குறித்து தேவன் ஆசைப்படுகிறார். நம்ம அப்படி வாழ வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய திட்டமா இருக்கிறது. பரலோக குடியிருப்பு என்றால் என்ன? பவுல் சொல்லுவது என்னவென்றால், விசுவாசிகளின் உண்மையான குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. நம்முடைய குடியிருப்பு எங்க இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம் என்று சொன்னால், அது பரலோகத்தில் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த குடியிருப்பானது நாம் பூமியில் வாழ்ந்தாலும் நமது எண்ணங்கள், செயல்கள், நம்பிக்கை எல்லாம் தேவ சித்தத்திற்கு ஏற்ப இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து நமது இரட்சகராக இருப்பதால் அவரை எதிர்பார்த்து பரிசுத்தமாக வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கையானது நம்முடைய சிந்தனைகள், செயல்கள், நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் எங்கே இருக்க வேண்டும் என்றால் பரலோகத்துல நமக்கு அந்த குடியிருப்பு நமக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி மிக தெளிவாக அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே விதமாக எதற்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஜெபத்தினாலும் தேவனிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று பவுல் அறிவுறுத்துகிறதை நாம் அறிவுறுத்துகிறார். அப்படி செய்தால் மனித அறிவால் புரிந்து கொள்ள முடியாத தேவனுடைய சமாதானம் நம்முடைய இருதயத்தையும் மனதையும் காக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வசனம் மனப்பாடம் வசனமானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஒன்றை குறித்தும் கவலைப்படாதபடி எல்லாவற்றையும் என்ன செய்ய வேண்டும், எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடி நம்ம ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி அப்பொழுது மனித அறிவுக்கு புரியாத, புரிந்து கொள்ள முடியாத தேவனுடைய சமாதானம் நமது இருதயத்தை மனதையும் காக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நல்லது, சுத்தமானது, நீதியானது, புகழுக்குரியது ஆகியவற்றை பற்றி சிந்திக்க வேண்டும். பரலோக குடி இருப்புக்குரியவர் நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்களை கொண்டவராக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது எல்லாம் இந்த பிலிப்பியர் புத்தகத்துல நாம் படிக்கிறோம். அது 4, 8, 9 நாம் பார்க்கிறோம். இதுல நமக்கு நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் நமக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த சுத்தமான இருதயத்தையும் நீதியும் புகழுக்குரியது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே விதமாக எந்த சூழ்நிலையிலும் திருப்தியுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் சில நேரங்களில சோர்ந்து போகிறோம். ஐயோ, எனக்கு இது கிடைக்கவில்லையே, எனக்கு அது இல்லையே, எல்லாம் அவர்களுக்கு அது இருக்கிறதே, அவர்களிடத்துல எனக்கு இல்லையே என்று சொல்லி, என்னிடத்துல எப்பவுமே இல்லை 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 என்று சொல்லி நாம் ஒரு சிலர் சொல்லுகிறதை நாம் பார்ப்போம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? பவுலார் நமக்கு சொல்லுகிறது என்ன? எந்த சூழ்நிலை இருந்தாலும் திருப்தியுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு கொடுத்திருப்பது இதுதான், இதை வைத்துதான் நான் வாழ வேண்டும் என்று பவுலார் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எல்லாவற்றையும் செய்ய வல்லமை கிறிஸ்துவினால் கிடைப்பது என்பதே இங்கு முக்கியமான போதனைகளாக இருக்கிறது. எல்லாவற்றையும் குறித்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நான் ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைக்காய், எனக்கு ஜீவன் கொடுத்ததற்காய், இந்த நாளை காணும்படியாக செய்ததற்காய் நான் தேவனுக்கு நன்றி உள்ள பிள்ளையாய் எப்பொழுதும் நன்றி சொல்லக்கூடிய ஒரு மகனாக மகளாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு வலியுறுத்துகிறார். பிலிப்பியர் சபை பவுலுக்கு உதவி செய்ததை அவர் பாராட்டுகிறார். தேவன் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையும் அவர் கூறுகிறார். இறுதியில் கிருபையுடன் வாழும் வாழ்க்கையே பரலோக குடியிருப்பு வாழ்க்கை என நினைவு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த பரலோக குடியிருப்பு பற்றி நாம் பார்த்தோம். பரலோக குடியிருப்பு என்றால் என்ன? கிறிஸ்துவை போல வாழுதல். நாம் கிறிஸ்துவை போல வாழ வேண்டும். கவலை இல்லாமல் ஜெபத்தில் நிலைத்திருத்தல். இந்த கவலையெல்லாம் விட்டுட்டு ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே நீங்க பார்த்து கொள்ளுங்க, நாங்க உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம், எங்களால இது பேச முடியாது, எங்களால இது செய்ய முடியாது, எங்களால இது எதுவுமே எங்களால உணர முடியாது, எங்களுக்கு வேண்டிய ஞானத்தை பரலோகத்திலிருந்து நீங்க தாங்க என்று சொல்லி நாம் நல்லவற்றை சிந்திப்பது, சிந்தித்து நடப்பது, இது எல்லாம் ஆண்டவரிடத்துல மட்டுமே நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். எல்லா சூழ்நிலையிலும் திருப்தியுடன் வாழுதல், இதைத்தான் இந்த கருத்து நமக்கு சொல்லுகிறது. தேவனில் நம்பிக்கை வைத்து கிருபையோடு வாழுதல். நாம் தேவனிடத்துல நம்பிக்கை வைத்து நாம் கிருபையோடு வாழதான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அதே நாம் இந்த மத்தியான பகுதியில பார்த்தோம். பரலோக குடியிருப்பு எங்க இருக்க வேண்டும் என்றால் அது தேவனிடத்தில நமக்கு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கை தேவன் நமக்கு கொடுக்க நம் ஆண்டவரிடத்துல கேட்போம். அதே மாதிரி நம் ஞாயிற்றுக்கிழமை பாடத்துல நாம் பார்த்தோம் என்று சொன்னால் முன்மாதிரிகள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். என்னெல்லாம் நமக்கு முன்மாதிரி வைக்கப்பட்டிருக்கிறது, அதனால நாம் இதுல என்னென்னலாம் நாம் கற்றுக்கொள்ள போகிறோம் என்று சொல்லிதான் நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் பவுல் உண்மையான முன்மாதிரி வாழ்க்கை என்ன என்பதை விளக்குகிறார். உலக புகழும் மனித சாதனைகளும் அல்ல, கிறிஸ்துவை அறிந்து அவரை போல வாழ்வதே விசுவாசிகளின் நோக்கம் என்று சொல்லுகிறார். இது என்னவென்று சொன்னால், அவர் உண்மையான முன்மாதிரி யார் என்று சொன்னால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நமக்கு இந்த உலகத்துல இருக்கிற புகழோ, மனிதனுடைய சாதனைகளோ, இல்ல பெருமையோ எதுவும் இல்லாதபடி கிறிஸ்துவை அறிந்து அவரை போல நான் வாழ வேண்டும் இந்த உலகத்துல. நீங்க தான் சாமி எனக்கு முன்மாதிரி, நீங்க என்னை நீங்க முன்மாதிரியை வைத்து போகிறீங்க. அதுதான் ஆண்டவர் மனித ரூபமாய் இந்த உலகத்துல வந்து நம்ம போல அவர் வாழ்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப அவர் வாழ்ந்த வாழ்க்கையில எப்படிப்பட்ட வாழ்க்கை அவர் இருந்த அந்த காலத்துல ஆண்டவர் எப்படிப்பட்ட முன்மாதிரிகளை நமக்கு வைத்து போயிருக்கிறார், அதை நாம் பின்பற்றி நாம் வாழ வேண்டும் என்று சொல்லிதான் பவுலார் நமக்கு தெளிவாக சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பவுல் முன்பு பவுலின் பழைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். பவுல் முன்பு யூத சமயத்தில் மிகவும் தீவிரமாக இருந்தார். சட்டத்தின்படி குற்றமில்லாதவனாக இருந்தாலும் கிறிஸ்துவை அறிந்த பின் அவை எல்லாம் உண்மையான லாபம் அல்ல என்று உணர்ந்தார். கிறிஸ்துவை அறிதலே மிக பெரிய செல்வம் என்று அவர் சொல்லுகிறார். நாம் அறிந்து கொண்டிருப்பதே போன வாரத்துல நம்ம படித்தோம். அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கை, கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பதாக அவர் எப்படி இருந்தார், கிறிஸ்துவை தெரிந்து கொண்டதுக்கு பின்பு அவர் எப்படி வாழ்ந்தார் என்று சொல்லி நாம் அதுல படித்தோம். அப்போ இந்த உலகத்தை எல்லாவற்றையும் நான் ஆதாயப்படுத்தினாலும் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தவில்லை என்று சொன்னால் நாம் எப்படிப்பட்ட மக்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் யாரை நமக்கு ஆண்டவர் இந்த கால வேளையில என்ன சொல்கிறார் என்று சொன்னால், முன்மாதிரியை நான் வைத்து போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். அந்த முன்மாதிரியை நான் எப்படி பின்பற்ற வேண்டும்? ஆண்டவருடைய தயவு கிருபை நமக்கு இருக்கிறது. ஆண்டவர் செய்தது போல இந்த உலகத்துல நாங்களும் ஊழியம் செய்ய வேண்டும். நாமும் ஆத்துமாக்களை கொண்டு வர வேண்டும். அதற்கான முயற்சிகளை நான் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறேன்? கடந்த வாரத்துல நம்ம படித்தோம். இந்த வெள்ளிக்கிழமை பாடத்து முழுவதுமாய் நாம் படிக்கும் பொழுது நமக்கு நல்ல கருத்துக்களை அதில் கூறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ நம்ம என்னவென்று சொன்னால், ஆண்டவரை நாம் இந்த உலகத்துல என்னத்தை நாம் ஆதாயப்படுத்தினாலும், இந்த உலகம் முழுவதையும் நம்ம ஆதாயப்படுத்தினாலும் அது ஒன்றுக்குமே பிரயோஜனம் இல்லை. ஏனென்று சொன்னால், ஆண்டவரை நாம் தேடுகிற பிள்ளைகளா இருக்கும் பொழுது, ஆண்டவருக்கு நாம் முதலிடம் கொடுக்கும் பொழுது, எல்லாவற்றையும் நம்ம சுயத்தை வெறுத்து, நம்முடைய அந்த சுயமானது நம்மிடத்துல அது என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது சாக வேண்டும். அப்படி செத்தால் ஒழிய நாம் என்ன செய்ய முடியாது, தேவனை தரிசிக்க முடியாது. நான் என்பதை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவனுக்காக, தேவன் எனக்கு செய்த எல்லா நன்மைக்காய் ஆசீர்வாதத்துக்காய் ஆண்டவரே நான் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். நான் உம்மை போல இந்த உலகத்துல ஜீவிக்க வேண்டும். உம்முடைய நாமத்துக்கு நான் மகிமையாய் இந்த உலகத்துல வாழ வேண்டும். எனக்கு தெரிந்த சத்தியங்களை நான் மற்றவரிடத்துல அதை நான் எடுத்து கொண்டு செல்ல வேண்டும். என்னை அதற்கு ஒரு கருவியாக நீங்க பயன்படுத்துங்க. ஒரு சிறு கருவியாக எங்களை நீங்க வழிநடத்துங்க என்று சொல்லி நம்ம கேட்கும்போது நம்முடைய நோக்கம் எப்படி இருக்கும் என்று சொல்லுகிறது என்றால், நம் கிறிஸ்துவை போல வாழ்வதற்கு அது ஒரு நோக்கமா இருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். அதுல பவுலின் பழைய வாழ்க்கையை நாம் பார்த்தோம். கிறிஸ்துவை அடைய விருப்பம். பவுல் எல்லாவற்றையும் இழந்தாலும் கிறிஸ்துவை பெற விரும்பினார். அவர் எல்லாவற்றையும் இழந்தாலும் கிறிஸ்துவை பெற விரும்பினார். நீதியின் வாழ்க்கை மனித முயற்சி அல்ல, விசுவாசத்தினால் தேவனால் கிடைக்கிறது என்று அவர் கற்றுக் கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மூன்றாவது, இலக்கை நோக்கி ஓடும் வாழ்க்கை. பவுல் தன்னை இன்னும் நிறைவடைந்தவன் என்று நினைக்கவில்லை. ஆனால் கிறிஸ்து அழைத்த இலக்கை அடைய தொடர்ந்து முயற்சி செய்கிறார். விசுவாசியின் வாழ்க்கை ஓட்ட பந்தயத்தை போல முன்னே நோக்கி செல்ல முக்கியமா இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன், அந்த வாழ்க்கையில ஆண்டவர் எனக்கு கொடுத்த இந்த வாழ்க்கையில நான் ஆண்டவருக்கு என்ன என்று என்னத்தை செய்து கொண்டிருக்கிறேன். நாம் ஆண்டவரை தெரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் ஆண்டவர் நாம் தெரிந்து கொள்ளவில்லை, நம்மை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அப்படி நம்மை தெரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும்? என்னுடைய வாழ்க்கையில நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்திருப்பேன்? எந்த வழியில நான் சென்று கொண்டிருந்திருப்பேன்? உலகம் போகிற பிரகாரமாய் நாம் வாழ்ந்திருப்போம். நமக்கு நாம் சீர்கெட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆண்டவரை நாம் தெரிந்து கொண்டதற்கு பின்பாக ஆண்டவர் நமக்கு இரக்கம் கிருபையும் பாராட்டி ஒவ்வொரு நாளும் அதிசயமாய் அவர் நடத்தி வருகிறதை நாம் பார்க்கிறோம். நமக்கு அநேக அற்புதங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். அநேக அடையாளங்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஜெபங்களுக்கு பதில் அளிக்கிறார். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நம்மை நாம் எப்படி ஆண்டவருக்கு பிரியமாய் அவரை முன்மாதிரியாய் வைத்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை பார்த்து கிறிஸ்துவர்கள் என்று சொல்லுகிறார்களா, இல்லை கிறிஸ்தவர்கள் பொல்லாதவர்கள் என்று சொல்லுகிறார்களா? அப்படிப்பட்ட வாழ்க்கையை இவன் ஒரு கிறிஸ்தவன், இவன் ஒரு கிறிஸ்தவன், இவர் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறவர்கள் என்று சொல்லி மற்றவர் முன்பாக சாட்சியாய் வாழ வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய திட்டமாயிருக்கிறது. நம்மை குறித்து ஆண்டவரே நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். என்னை குறித்து நீங்கள் செய்ய திட்டமானதை ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுங்க என்று சொல்லி நம் காலை வேளையில நம்ம இந்த படிக்கிற பொழுது கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கை கொடுக்க நம்ம ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டும். நல்ல முன்மாதிரிகளை பின்பற்றுதல் என்று சொல்லி பார்க்கிறோம். பவுல் எங்களை முன்மாதிரியாக கொண்டு நடப்பீர் என்று கூறுகிறார். கிறிஸ்துவை போல வாழ்கிறவர்களை பின்பற்ற வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். நம்மை அவர் எப்படிப்பட்ட அவர் முன்மாதிரியாய் எப்படி ஆண்டவரை வைத்து நடந்தாரோ அதே போல என்னுடைய வாழ்க்கையிலும் நான் கிறிஸ்துவை போல வாழ்கிற பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி நமக்கு அவர் அறிவுறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். நான் எப்படி கிறிஸ்துவை தரித்து கொண்டு அவரை போல நான் இந்த உலகத்துல வாழ நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நாம் அப்படியாக இந்த வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. நான் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் ஆண்டவரே. எனக்கு நான் பெருமை பாராட்டாதபடி என்னிடத்துல ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, எல்லாத்திலும் நாம் குறைவுள்ளவர்களா இருக்கிறோம். எங்களை நிறைவாக்கி உம்மை போல உம்முடைய வழியில நான் நடந்து வர எனக்கு உதவி செய்யுங்க. நான் உம்மை நாங்கள் பின்பற்ற வேண்டும் ஆண்டவரே. நீங்க எங்களுக்கு காண்பித்த அந்த வழியின் பிரகாரமாக இன்னும் வேண்டிய ஞானத்தை கொடுத்து அந்த வழியில நாங்க நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தவறான முன்மாதிரிகளுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறதை நம் பவுலார் நாம் பார்க்கிறோம். சிலர் உலக ஆசைகளுக்காக வாழ்கிறார்கள். அவர்கள் தேவனுடைய வழியில் நடப்பதில்லை. அவர் பூமியிலான விஷயங்களையே நினைக்கிறார்கள். இத்தகைய வாழ்க்கை விசுவாசிகளுக்கான முன்மாதிரி அல்ல.
என்று பவுல் எச்சரிக்கிறார். இந்த எச்சரிப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் என்ன செய்கிறோம்? சிலர் உலக ஆசைக்காக நான் அநேக பொருட்களை வாங்க வேண்டும், அநேக இடங்களை வாங்க வேண்டும், கார் வாங்க வேண்டும், பங்களா வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், என் பிள்ளைகளுக்கு இது நடக்க வேண்டும், அது நடக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஆசையெல்லாம் நாம் வெறுத்து, ஏன் என்று சொன்னால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஒரு கொடிய காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மிகவும் காலங்களை நோக்கி பார்க்கும் பொழுது, ஒரு சில காரியங்கள் எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவரே இது இந்த பாடுகள் எல்லாம் எங்களுக்கு வருவதற்கு முன்பதாக எங்களை நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய சமூகத்திற்குள்ள எங்களை அழைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நம்ம ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டும். ஏனென்றால் அந்த கொடிய காலம் வரும்பொழுது நம்மால இந்த உலகத்துல வாழ முடியாது. அப்படிப்பட்ட ஆசை பேராசைகள் எல்லாவற்றையும் விட்டு நாம் தேவனுடைய வழியில நடப்பதில்லை. நம்ம அந்த ஆசைகள் எல்லாம் விட்டு என்ன செய்ய வேண்டும்? அதையெல்லாம் விட்டு இந்த பூமிக்குரிய விஷயங்கள் எல்லாவற்றையும் வெறுத்து, ஆண்டவரே நீங்க உங்க வழியை நாங்க முன்மாதிரியாய் வைத்து நடக்க வேண்டும், அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி எப்படி பவுலார் நமக்கு அதை எச்சரிக்கிறாரோ அதே போல எச்சரிப்பு நமக்கு கொடுக்கிறது. இந்த புத்தகத்தின் வாயிலாக நாம் படிக்கிறோம், இந்த வேதாகமத்தின் வாயிலாக நாம் படிக்கிறோம். அப்படிப்பட்ட எச்சரிப்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நாம் பின்பற்றி நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி, முன்மாதிரி வாழ்க்கை என்பது கிறிஸ்துவை அறிதல் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். முதன்மையாக கொள்வது, ஆண்டவரை அறிந்து முதன்மையாக நாம் இருக்க ஆண்டவர் நமக்கு இந்த காலத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதில நாம் எப்படியாக வாழ வேண்டும். அதே விதமாக பழைய வாழ்க்கையை விடுவது, இதற்கு முன்பதாக நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தோம் அதெல்லாம் நாம் விட்டு, இதுல அநேக கேள்விகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நல்ல முன்மாதிரிகளும் மோசமான முன்மாதிரிகளுக்கும் எவ்வாறு விவரிக்கப்படுகின்றனர், அவர்களை வேறுபடுத்தி காண்பதற்கு கொடுக்கப்பட்டுள்ள வழிகள் என்னென்ன என்று சொல்லிதான் இதுல நாம் பார்த்தோம். அதை நாம் எப்படி பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி, தேவன் கொடுத்த இலக்கை நோக்கி முயற்சி செய்வது. தேவன் எனக்கு ஒரு இலக்கை வைத்திருக்கிறார், அதை நோக்கி நான் பயணிக்க வேண்டும். எனக்கு ஜீவனை கொடுத்து ஆண்டவரை மட்டுமாய் எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது எதற்காக என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, ஆண்டவர் நமக்கு முன்பாக நாம் ஓடுகிற இந்த ஓட்டப்பந்தயத்துல ஒரு நமக்கு கிரீடமானது வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கிரீடத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த கிரீடத்தை நான் பெற வேண்டும் என்று சொல்லி அந்த இலக்கை நோக்கி தான் நாம் ஓட வேண்டும். உலகத்துக்காக அல்ல, நமக்காக அல்ல, நம்முடைய குடும்பத்திற்காக அல்ல. சுயத்தை வெறுத்து, எல்லாவற்றையும் வெறுத்து, அதற்காக நம் குடும்பத்தை கணவனையோ பிள்ளைகளையோ இல்ல மனைவியோ நம்ம விட்டு வாழ வேண்டும் என்று. எந்த வாழ்க்கையில அநேக பிள்ளைகள் போராட்டங்கள் கஷ்டங்கள் எங்களுடைய வாழ்க்கையில வருகிறது என்று சொல்லி நாம் சிந்திக்கலாம். ஆனால் இதெல்லாம் நமக்கு என்னவென்று சொன்னால், நாம் ஓடுகிற இந்த ஓட்டப்பந்தயத்துல ஓடும் பொழுது நாம் பார்க்கிறோம், ஓட்டப்பந்தயத்துல ஓடும் பொழுது நம்ம அவர்கள் என்ன செய்கிறார், ஒரு கல்லோ இல்ல வேற முள்ளோ எது இருந்தாலும் பரவாயில்லை, நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த ஏதாவது எது நமக்கு தடையா இருந்தாலும் பரவாயில்லை, நான் என்ன செய்ய வேண்டும், அந்த கோலை நான் ரீச் ஆக வேண்டும் என்று சொல்லிதான் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறவர்களை நாம் பார்க்கலாம். அப்போ எது நடந்தாலும் இல்ல காலில் அடிபட்டாலும் எப்படியாவது முயற்சி செய்து நான் அந்த இலக்கை சென்று அடைய வேண்டும் என்று சொல்லி ஓடுகிறதை நாம் பார்க்கிறோம். அதை அந்த ஏன் என்று சொன்னால் அந்த கப்பு எனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய நோக்கம் எல்லாம் இடதுபுறமோ வலதுபுறமோ இல்லாமல் அந்த கப்பின் மீதே இருக்கும். அந்த கப்பை நான் எப்படியாவது நான் பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த கோப்பையானது எனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எப்படி முயற்சி செய்து அதற்கு எத்தனை முயற்சிகள் அவர்கள் எடுப்பார்கள், எத்தனை முறை ஓடி பார்ப்பார்கள், டைம் வைப்பார்கள், அதே போல ஒருவரை பார்க்க சொல்லுவார்கள், எத்தனை காரியங்கள் அதற்கான அநேக நாட்கள் அதற்கு முயற்சி எடுப்பார்கள். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல. அப்போ தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையில நமக்கு அன்றாட பயிற்சி தான் இது. நம்ம படிக்கிற பாடங்கள் அன்றென்ற தினத்துல நாம் படிக்கிறோம், அன்றென்ற நாளுக்குரியதை நாம் கேட்கிறோம். அப்போ இந்த ஓட்டத்துல எத்தனை முயற்சி நான் இதற்காக எடுத்துக்கொண்டிருக்கிறேன். நான் அந்த கிரீடத்தை பெற வேண்டும். அந்த ராஜாதி ராஜா எனக்காக வைத்து கொண்டு நம்மை அழைத்து கொண்டிருக்கிறார். அந்த கிரீடத்தை நான் போய் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நான் எப்படிப்பட்ட முயற்சிகளை நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் என்னுடைய வாழ்க்கையில, அதற்காக நான் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறேன், அதை நாம் நோக்கி நாம் செல்லதான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். உலக ஆசைகளில் சிக்காமல் வாழ்வது, இந்த உலக ஆசையில நாம் போய் சிக்கிக் கொள்ளாதபடி. ஏன் என்று சொன்னால் சத்ருவானவன் எப்பொழுது நம்மை விழுங்கலாம் என்று சொல்லி ஏதாவது நான் அநேகம் நாம் நினைக்கலாம், நாம் சாக்கு போக்கு கூட சொல்லலாம். ஏன் என்று சொன்னால் நான் அதற்கான முயற்சிகளை எடுக்கிறேன், ஆனால் என்ன செய்கிறது, சரீர பலவீனம் வந்து விடுகிறது, எனக்கு குடும்ப பிரச்சனை இருக்கிறது, பிள்ளைகள் மூலமாக இல்ல சமுதாயத்தின் மூலமாக இல்ல வேலை செய்கிற இடங்களில இல்ல திருச்சபைகளில எனக்கு பிரச்சனைகள் வருகிறது, என்னை முன்னோக்கி செல்வதற்கு இது விடுவதில்லை என்று சொல்லி பார்க்கலாம், யோசிக்கலாம். ஆனால் இதையெல்லாம் வரும், அதிலிருந்துதான் அந்த வெற்றியை நம்மால அடைய முடியும். இதுதான் அந்த ஓட்டப்பந்தயத்துல நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தது. ஓடும் பொழுது எது வந்தாலும் கீழே விழுந்தாலும் என்ன செய்கிறார்கள், மீண்டுமாய் எழுந்து ஓட முயற்சிக்கிறார்கள். அதே போல சோதனைகள், பிரச்சனைகள், பாரங்கள் எல்லாம் நம்மை போட்டு அது என்ன செய்கிறது என்று சொன்னால் அது அமுக்கி கீழே நம்மை வைத்து கொண்டிருக்கும் பொழுதும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அதை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு, ஆண்டவரே நீர் கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையில நீர் கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையை நான் எப்படியாக வாழ வேண்டும் என்று சொல்லி எனக்கு நீங்க உதவி செய்யுங்க. நாங்க ஓடுகிற இந்த ஓட்டப்பந்தயத்துல எங்களை அந்த இடத்துக்கு நான் சென்றடைய வேண்டும் ஆண்டவரே. அதற்கு நீங்க என்ன செய்யுங்க, எனக்கு பலன் கொடுங்க. நீங்க வாழ்ந்தது போல இந்த உலகத்துல ஆண்டவர் என்ன செய்தார்? எல்லா இடங்களுக்கும் சென்று அநேக நாள்கள் உபவாசித்து இரவும் பகலும் நமக்காக அவர் என்ன செய்தார்? நமக்காக எனக்காக ஜெபித்து இந்த உலகத்துல ஊழியம் செய்தார் என்று சொல்லி பார்த்தோம். உணவில்லாமல் இருப்பதற்கு இடமில்லாமல் ஆண்டவர் ஊழியம் செய்ததை நாம் பார்ப்போம். அப்படியெல்லாம் செய்த ஆண்டவருக்கு எனக்காகத்தான் இத்தனை பாடுகள், அந்த கல்வாரி காட்சிகள், அந்த இடத்துல ஆண்டவர் எனக்காகத்தான் அந்த கொல்கொதா மலையில அவர் மரித்தார் என்று சொல்லி எத்தனை பாடுகள், அவமானங்கள், நிந்தனைகள், இதையெல்லாம் எனக்காகத்தானே ஆண்டவர் அனுபவித்தார். இப்படிப்பட்ட முன்மாதிரியை வைத்த என் தேவனுக்கு நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழப் போகிறேன்? இந்த முன்மாதிரியை பின்பற்றி நாம் வாழ போகிறோமா? இல்லை நாம் தட்டி கழித்து என்னால இதுல ஓட முடியவில்லை, என்னால கொஞ்சம் தூரம் தான் ஓட முடியும், இதற்கு மேல் என்னால ஓட முடியவில்லை என்று சொல்லி தட்டி கழிக்க போகிறோமா? அப்படி நாம் எல்லாவற்றையும் சுயத்தையும் எல்லா ஆசை பாசங்களையும் விட்டு நாம் ஆண்டவரிடத்துல நெருங்கி ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது பிரச்சனைகள் வந்து என்னை சூழ்ந்து கொண்டது என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்ல போகிறோமா? இதையெல்லாம் விட்டு ஆண்டவரை நோக்கி நாம் ஓடுகிற பொழுது ஆண்டவர் பலத்தை தருவார் நமக்கு. அப்படிப்பட்ட ஓட்டத்தை நாம் ஓட வேண்டும் என்று சொல்லிதான் பவுலார் ஆண்டவரை குறித்து முன்மாதிரியை வைத்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கையும் முன்மாதிரியாக வைத்திருக்கிறார். பவுலார் எப்படியாக ஆண்டவரை அறிவதற்கு முன்பதாக அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார், ஆண்டவரை தெரிந்து கொண்டதுக்கு அப்புறம் அவருடைய தெரிந்து கொண்ட பின்பு அவருடைய வாழ்க்கை எப்படியாக இருந்தது, அப்படிப்பட்ட முன்மாதிரிகள் வேதத்தில் அநேகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழத்தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் அதற்காக ஓடுவோம். தேவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் அந்த முன்மாதிரியை பின்பற்றி நாம் வாழ நமக்கு தேவன் உதவி செய்வாராக. ஆமேன். வாய்ப்புக்கு நன்றி.